அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வெள்ளிக்கிழமை varahi amman valipadu எப்படி எளிமையான முறையில் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமைனாலே மிக சிறப்பான நாள், லக்ஷ்மிக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லை, நமக்கு நகை பணம் சேர வேண்டும் அப்படின்னு சுக்கிர ஹோரையில் நம்ம வந்து தீபம் ஏற்றி வைத்து அம்பாளை வழிபாடு செய்யும்போது நமக்கு நிச்சயமாக நகை பணம் அனைத்துமே நமக்கு சேரும். எளிமையான பரிகாரம் செய்தாலும் நமக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபங்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். varahi amman valipadu செய்யும் பக்தர்கள் அனைவருமே varahi அம்மனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செந்தாமரை, தாமரை பூக்கள் அல்லது மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ இந்த பூக்களெல்லாம் அலங்காரம் செய்துக்கோங்க. செய்துட்டு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒரு தீபம் ஏற்றினாலும் ஒரு நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக இனிப்பு வகையானது நெய்வேத்தியம் வைக்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ரொம்ப எளிமையான வழிபாடு தான், செய்து பாருங்கள். முக்கியமாக மூன்று தீபங்களை இந்த தீபம் உங்களால் எந்த தீபம் ஏற்ற முடியுதோ அந்த தீபம் ஏற்றி வைத்து பாருங்கள். முதலாவது பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர ஹோரையில் மொச்சை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நகை சேரும், பணம் சேரும், நீங்கள் நினைத்தது வாங்க முடியும். மொச்சை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது சுக்கிர ஹோரையில் வெள்ளிக்கிழமை அன்று ஏற்ற வேண்டும். சுக்கிர ஹோரை இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளேயும் காலை ஆறு டு ஏழு இந்த நேரத்துலேயும் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர ஹோரை நேரம். இந்த நேரத்தில் மொச்சை தீபம் ஏற்றி வைத்து கல்கண்டு நெய்வேத்தியமாக வைத்து நம்ம வழிபாடு செய்யலாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த எட்டு டு ஒன்பது வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கையில் வந்து பொருளாதார முன்னேற்றம் நமக்கு இருக்கும். சுகபோக வாழ்வும் நமக்கு நிச்சயமாக அமையும். மொச்சை தீபம் அப்படிங்கிறதுனால வெள்ளை மொச்சை தீபம் தான் நீங்கள் ஏற்றணும். வெள்ளை தான் சுக்கிரனுக்கு உரிய நிறம். இந்த தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். varahi அன்னைக்கு கூட நீங்கள் மொச்சை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்தில் தான் நீங்கள் பயன்படுத்தணும் மொச்சை தீபம். அதுவே ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வழிபாடு செய்யலாம். இரவு எட்டு டு கூடுதல் சிறப்பாக கொடுக்கும். அதற்கப்புறம் முக்கியமாக ஏற்ற வேண்டிய தீபம் வெள்ளிக்கிழமை அன்று வெல்லம் தீபம் ஏற்ற வேண்டும். வெள்ளை தீபம் ஏற்றும்போது அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் உங்களுடைய இல்லத்திற்கும் உங்களுக்கும் எப்போதுமே நிலைத்து இருக்கும். வெள்ளைக்கட்டி இருக்குது பார்த்திங்களா, நம்ம கடையில் கிடைக்கும் பார்த்திங்களா, அந்த வெள்ளைக்கட்டியில் கொஞ்சம் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கலாம். இந்த வெள்ளம் தீபம் பதிலாக நீங்கள் நெல்லிக்கனி தீபம் கூட ஏற்றி வைத்து சுவாமிக்கு வழிபாடு செய்யலாம். மூன்றாவதாக முக்கியமான தீபம், எளிமையான தீபம், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கல்கண்டு தீபம். இந்த கல்கண்டு தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னு நீங்கள் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வைத்து ஆறு கல்கண்டு போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். அப்படி ஏற்றும்போது உங்களுக்கு சகல செல்வமும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தீபத்தில் வந்து உங்களுக்கு எந்த தீபம் முடியுதோ அந்த தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. எதுவுமே முடியல அப்படின்னா கூட ஒரு நெய் தீபமாக கூட நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். செய்துட்டு ஏதாவது ஒரு இனிப்பு கல்கண்டு அல்லது சர்க்கரை கூட நீங்கள் சுவாமி பாத்தில் வச்சு நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம்.
இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில பரிகாரம் நீங்கள் செய்துட்டு தூங்குவது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். முக்கியமாக செய்ய வேண்டிய பரிகாரம், இந்த ஒரு பரிகாரம் செய்தாலே போதும், அனைத்து சகலமும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க, கிளாஸ் டம்ளராக எடுத்துக்கோங்க, கண்ணாடி டம்ளர் எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சம் கல்லுப்பு, ஒரு ஒன்பது கல்லுப்பு நீங்கள் எடுத்து ஒன்பது முறை உங்களுடைய வேண்டுதலை நினச்சி சொல்லிவிட்டு அந்த கல்லுப்பை அந்த தண்ணீரில் போட்டுருங்க. இல்லை லக்ஷ்மி கடாட்சம் என்னுடைய இல்லத்தில் எப்போதுமே இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரியும், பணம் எப்போதுமே என் கையில் இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரியும் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை பாசிட்டிவாக கேட்டு நீங்கள் ஒன்பது முறை அந்த வேண்டுதலை சொல்லிவிட்டு அந்த தண்ணிக்குள்ளே அந்த கல்லை போட்டுட்டு காலையில் எழுந்த உடனே தண்ணியை வந்து சிங்கில் விட்டுருங்க. நீங்கள் வந்து இது பூஜை அறையிலையும் வச்சிடலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் தூங்கும் அறையில் பக்கத்தில் கூட வச்சிடலாம், அல்லது சமையல் அறையில் கூட நீங்கள் வைத்திடலாம். இரவு எட்டு டு ஒன்பதுக்குள்ளே தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரம் செய்துட்டு போய் தூங்குங்க, நினச்சது நடக்கும். நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படும். இந்த கல்லுப்பு பரிகாரம் செய்ய செய்ய நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது. நிறைய பேர் அது கண்கூடாக உணர்ந்திருக்கவும் செய்திருக்காங்க. அதனால் இந்த கல்லுப்பு பரிகாரம் செய்து பாருங்கள். உப்பு தீபம் கூட நம்ம ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதற்கப்புறம் மிக முக்கியமான பரிகாரம் என்ன அப்படின்னா, ஒரு ரோஸ் நிற துணி எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம சிவப்பு நிற துணி தான் பயன்படுத்துவோம். இந்த பரிகாரத்துக்கு ரோஸ் கலர் துணி எடுத்து ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க, ஆறு கொட்டாப்பாக்கு எடுத்துக்கோங்க, ஆறு கல்கண்டு எடுத்துக்கோங்க, ஆறு ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க, ஆறு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து அந்த ரோஸ் நிற துணியில் வைத்து முடிச்சு போல் கட்டி பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை இதை மாற்றுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். நல்ல ஒரு பண வரவு, தங்கம் வாங்க முடியும். உங்களால் எவ்வளோ கிராமோ அல்லது பவுனோ வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது நிச்சயமாக வாங்க முடியும். இதை செய்து பாருங்கள், நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இது வார வாரம் இந்த பரிகாரத்தை மாற்றிடணும். வியாழக்கிழமை எடுத்துகிட்டு வெள்ளிக்கிழமை புதிதாக வைங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு மறு புதிதாக இருக்கிற ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் பூஜை ஜாமான் ஏதாவது வாங்கணுன்னா கூட நீங்கள் அதை பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா சுவாமியோட உண்டியலில் நீங்கள் சேர்த்து வைக்கலாம். இந்த மாதிரி செய்து கொள்ளலாம். மிக மிக எளிமையான வழிபாடு. உங்களால் முடிந்த அளவுக்கு செய்து பாருங்கள், நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். varahi அன்னை மகாலட்சுமி தாயார் வழிபாடு மிக ஒரு சிறப்பான வழிபாடு வெள்ளிக்கிழமை என்று செய்வது. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல், வராகின் பற்றிய தகவல், பூஜை தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.